ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் வந்து தர்பூசணி விதை இன்றைக்கி தான் போட போகிறாங்க. ஆளுங்க எல்லாமே வந்தாச்சு, வந்து ரெடியாக இருக்காங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விதை போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, எப்பவும் போல் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தர்பூசணி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். மல்ச்சிங் ஷீட்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. இன்றைக்கே வந்து ஃபுல்லாக விதை போட்டுருவாங்க. 5 ஏக்கருமே வந்து ஒரே நாள்லேயே போட்டு முடிச்சிடுன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு முடியுதுன்னு. எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் வந்து விதை போட போகிறேன்.
இப்போ விதையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் விதை வந்து நடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்துருந்தேன். இந்த விதை என்ன ரகம்னு கேட்டிருந்தீங்க. F1 hybrid LHW12ன்ற ஒரு புது ரக விதை தான் வந்து வாங்கியிருக்கோம். இது புது ரகமாக என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்களுக்கு வந்து இது புது ரகம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த விதை போட்டது கிடையாது. நல்லா சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு வந்து சைஸும் பெருசாக இருக்கும், அதே டைமில் நல்லா ஈல்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதையே வாங்கிட்டோம். அடுத்து வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நட ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் வந்து நடுறதுக்காக அதை பார்த்துட்டே இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து தர்பூசணி நடவுலாம் நட்டதில்லை. அந்த ஹோல் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களுக்கு தெரியும், நட வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் என்ன பண்ணேன், கையை வச்சு தேடிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக அந்த ட்ரிப் பைப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எங்கே அந்த ஹோல் இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் மேடாக தூக்கிட்டு இருக்கு. அந்த இடத்த கரெக்டாக பார்த்து அந்த இடத்துல கிழிச்சிட்டு அப்படியே விதையை வந்து ஊன்றாங்க. அந்த ஷார்ப்பாக இருக்க பக்கம் வந்து கீழவும், அந்த மேலே ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்குல்ல அந்த பக்கம் வந்து மேலேயும் வந்து வைக்க வேண்டியது தான். அப்படி தான் நான் 2 விதை ஊனிட்டேன். ஒரு இதுக்கு வந்து ஒரு விதை தான் ஊனும் போல். இது வந்து கரெக்டாக கையை வச்சு தடவி பார்த்தீங்கனாலே தெரியுது, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் மேடாக தூக்கி தெரியுது. அந்த இடத்துல ஏன் நடணும்னா அங்கே தான் வந்து தண்ணி வந்து வரும், அதுக்காக தான். பொதுவாகவே இந்த மல்ச்சிங் ஷீட் வந்து தர்பூசணிக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். நார்மலாக மல்ச்சிங் ஷீட் போடாமல் நீங்கள் தர்பூசணி நடவு பண்ணும்போது புல் அதிகமாக இருக்கும், தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படும் தர்பூசணிக்கு. அந்த தண்ணியை வந்து அப்படியே ஆவியாக்கிரும் இந்த வெயில் டைமில். ஆனால் இதே மல்ச்சிங் ஷீட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி எல்லாமே அப்படியே வந்து உறிஞ்சி கொடுக்கறதுனால காய் நல்லா பெருசாக.